சிறிய விளம்பர இடைவேளை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளின் பார்வையில் எங்கள் கைவசம் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய நான்கு பத்திரிகைகள் இருக்கிறது. இதில் முதலில் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, இனவாத அரசியலுக்கு நாட்டில் இனி இடமில்லை, ஜனாதிபதி அனுரகுமார. நாட்டில் இனவாத அரசியல் மீண்டும் தலை தூக்குவதற்கு எந்த வாய்ப்பும் வழங்கப்பட மாட்டாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்பது ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் அரியாலை மனித புதைகுழியில் இதுவரை இருநூற்றி இருபத்தி இரண்டு எலும்புக்கூடுகள். அரியாலை மனித புதைகுழியில் நேற்றைய தினம் மேலும் நான்கு மனித எலும்புக்கூடுகள் புதிதாக கண்டறியப்பட்டன. அரியாலை சித்துபாத்தி இந்து மயானத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியை அகழும் பணி நேற்று நாற்பத்தி ஓராவது நாளாக முன்னெடுக்கப்பட்டது என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கச்சதீவில் ஓர் அங்குலமேனும் விட்டுக் கொடுக்க மாட்டோம், இலங்கைக்கு சொந்தமான கச்சதீவில் ஓர் அங்குலத்தை கூட நாம் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று விவசாய கமநல சேவைகள் நீர்ப்பாசன அமைச்சர் ஹேடி லால்காந்த தெரிவித்துள்ளார் என்ற செய்தியும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியாக வட்டுவாகல் பால நிர்மாணத்தை ஜனாதிபதி தொடக்கி வைத்தார். வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாண பணிகள் நேற்று செவ்வாய்க்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது அப்படின்ற ஒரு செய்தி இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மற்றும் ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியாக பெரிய எலும்புக்கூட்டின் அருகாக சிறிய எலும்புக்கூடு என்ற ஒரு புகைப்படம் அந்த புகைப்படம் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. பெரிய எலும்புக்கூட்டிற்கு மிக நெருக்கமாக சிறிய எலும்புக்கூடு நேற்று அகழ்வில் கண்டுபிடிக்கப்பட்டது. பெரிய எலும்புக்கூட்டின் தோள்பட்டையுடன் தொடுகையுற்றவாறு ஒப்பீட்டளவில் சிறிய எலும்புக்கூட்டு புதைகுழியில் காணப்பட்டது. குறித்த எலும்புக்கூடுகளை சுத்தம் செய்யும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் அவை இன்றைய தினம் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் போரை வென்ற படையினரை பாதுகாக்க முன்வர வேண்டும், மகாநாயக்க தேரர்களுக்கு பொதுஜன பெரமுன கடிதம். பயங்கரவாதத்தை முடிவுக்கு கொண்டுவர போராடிய இராணுவத்தினரை அரசாங்கம் ஒடுக்குகிறது என்று குற்றம் சாட்டி அஸ்கிரிய மல்வத்து பீடங்களின் மகாநாயக்க தேரர்களுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி கடிதம் எழுதியுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து டிஜிட்டல் தொழில்நுட்பம் மூலம் விவசாயம் மேம்படுத்தப்படும் பிரதமர் ஹரணி அமரசூரிய என்ற செய்தியும், வட்டுவாகல் பாலத்திட்டத்தில் ரூபாய் நாற்பது கோடி சேமிக்கப்பட்டது அமைச்சர் விமல் ரத்நாயக்க என்ற ஒரு செய்தி, சம்பூரில் மனித எச்சம் வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டது என்ற செய்தியும், கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியாக நெடுந்தீவு கச்சதீவை இணைத்து புதிய சுற்றுலா மேம்பாட்டு திட்டம் ஆராய்கிறது அரசாங்கம். நெடுந்தீவு கச்சதீவை ஒன்றிணைக்கும் வகையில் சுற்றுலா மேம்பாட்டு திட்டத்தின் சாத்தியப்பாடுகள் தொடர்பில் ஆராயப்படுகிறது என்று கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார் என்பது ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து உட்பக்க செய்திகளுக்குள் பனங்கூடலுக்கு தீ வைப்பு கண்டுகொள்ளாத போலீஸ் என்ற தலைப்பில் ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், மருதனார் மடத்திலும் நேற்று கையெழுத்து போராட்டம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. சர்வதேச நீதி கோரிய போராட்டம் பளையில் என்ற தலைப்பில் ஒரு செய்தி, விதை தேங்காய் உற்பத்தி அலகை பளையில் திறந்து வைத்தார் ஜனாதிபதி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. ஈழநாட்டு பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமாக பந்து இப்போது ஜேவிபியின் பக்கம் அப்படி என்ற தலைப்பில் இந்த ஆசிரியர் தலைங்க தலையங்கம் காணப்படுகிறது. விடுதலை புலிகள் அமைப்பு கருத்தியல் ரீதியில் இன்னும் தோற்கடிக்கப்படவில்லை என்று ராஜபக்ஷ முகாமின் நம்பிக்கை முகமான நாமல் ராஜபக்ஷ கூறுகிறார். விடுதலை புலிகள் அமைப்பை தோற்கடித்தவர்கள் தாமே என்று கூறுவதை ஒரு தேர்தல் முதலீடாக கொண்டிருக்கின்ற தரப்பை சேர்ந்த ஒருவர் இவ்வாறு கூறுவதானது அடிப்படையிலேயே முரண்பாடானது. ஒரு அமைப்பின் தோல்வி என்பது அந்த அமைப்பை கருத்தியல் ரீதியிலும் தோற்கடிப்பதுதான். கருத்தியல் ரீதியில் ஒரு அமைப்பை தோற்கடிக்க முடியவில்லை என்றால் அந்த அமைப்பை தோற்கடிக்கா தோற்கடித்தமைக்கான உரிமையையும் ஒருவர் கோர முடியாது. விடுதலை புலிகள் அமைப்பின் உருவாக்கம் என்பது இலங்கையை மாறி மாறி ஆட்சி செய்த சிங்கள ஆளும் வர்க்கத்தின் குறுகிய அரசியல் வாதங்களாலும் தமிழ் மிதவாத தரப்புகளை புறம் தள்ளியமையாலும் நிகழ்ந்த ஒன்றாகும். செல்வநாயகம் தலைமையிலான இலங்கை தமிழரசு கட்சியின் ஆக குறைந்த கோரிக்கைகளுக்கு செவிமடுத்திருந்தால் இலங்கை தீவில் தமிழர் அரசியல் வன்முறையை நோக்கி நகர்ந்திருக்காது. கொழும்பின் ஆட்சியாளர்கள் மிதவாதிகளை புறம் தள்ளியமையால் தான் மிதவாதிகளின் கட்டுப்பாட்டில் இருந்த தமிழ் அரசியல் இளைஞர்கள் கட்டுப்பாட்டிற்குள் வீழ்ந்தது. மிதவாதிகள் தங்களின் தலைமைத்துவத்தை முழுமையாக இழந்து போயினர். இந்த பின்புலத்தில் நகர்ந்த அரசியல் தான் பின்னர் ஓர் உள்நாட்டு யுத்தமாக வளர்ச்சி அடைந்து இரண்டாயிரத்தி ஒன்பதில் முள்ளிவாய்க்காலில் முடிவுற்றது என்று இந்த ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து செல்கிறது. குறிப்பாக இது பொதுஜன பெரமுன கட்சியில் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டிருக்கக்கூடிய கருத்தை ஒன்பித்தவாறே இந்த ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. அதனுடைய இறுதி வந்து தற்பொழுது ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியின் பக்கமாக இந்த பொதுமக்கள் நகர்ந்திருக்கிறார்கள் அப்படின்றவாறு இந்த ஆசிரியர் தலையங்கம் நிறைவு பெறுவதாக இருக்கிறது.
அதனைத் தொடர்ந்து ஏனைய செய்திகளுக்குள் வவுனியா வடக்கு பிரதேச சபையிலிருந்து வெளியேற முயன்ற உத்தியோகத்தர்கள் தவிசாளர்களின் நடவடிக்கைகளால் உத்தியோகத்தர்கள் குழப்பம் என்ற செய்தியும், பாதாள குழுவிற்கு தொண்ணூறு நாட்கள் மறியல் என்ற செய்தி, வவுனியாவில் விபத்தில் மூன்று பேர் காயம் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரம் உள்நாட்டு பத்திரிகையின் சுவாரஸ்யமான பக்கமாக இந்த அப்புக்குட்டி அன்னையின் டவுட் என்ற பகுதி பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் செய்தியாக தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு இன்னும் கருத்தியல் ரீதியில் தோற்கடிக்கப்படவில்லை என்ற செய்திக்கு அப்புக்குட்டி அண்ணையின் டவுட்டாக, புலிகளை ஆயுத ரீதியாக தோற்கடிச்சது நீங்கள் எப்படி உரிமை கோருகிறீர்கள்? இதே போல இந்த தோல்விக்கும் நீங்கள் தான் உரிமை கோர வேணும் தம்பி. யுத்தம் முடிஞ்ச உடனே இனப்பிரச்சனைக்கு தீர்வு கண்டிருந்தால் இப்படி சொல்ல வேண்டி வந்திருக்குமா என்று அவருடைய சந்தேகம் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த உள்நாட்டு செய்திகளுக்குள் உளக்காயங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அன்பினால் மட்டுமே திருப்திப்படுத்த முடியும், ஜனாதிபதி முன்னிலையில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு என்ற செய்தியும், வடக்கு மாகாணத்தில் போதைப்பொருள் பாவனையை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற தலைப்பில் ஒரு செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. புகைப்படம் தாங்கிய செய்தியாக கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்தை நவீன வசதியுடன் புனரமைக்க தீர்மானம் என்ற ஒரு செய்தியும், முதல் ஏழு மாதங்களில் மட்டும் லஞ்சம் பெற்ற நாற்பத்தி ஒன்பது பேர் கைது, லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தகவல். இந்த ஆண்டின் முதல் ஏழு மாதங்களில் லஞ்சம் பெறப்பட்ட சம்பவங்களுடன் தொடர்புடைய நாற்பத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதன் அடிப்படையில் எழுபத்தி இரண்டு சுற்றி வளைப்புகள் நடாத்தப்பட்ட நிலையில் அவற்றில் முப்பத்தி ஒன்பது சுற்றி வளைப்புகள் வெற்றி அடைந்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் அரசு வைத்தியசாலைகளில் மருந்து தட்டுப்பாடு இல்லை, பிரதி அமைச்சர் ஹன்சக விஜயமுனி என்ற செய்தியும், ரத்தினபுரி வைத்தியசாலையில் வைத்தியர்கள் வேலை நிறுத்தம் என்ற தலைப்பில் ஒரு செய்தியும், கைதாகியுள்ள பாதாள குழு உறுப்பினர்களின் அரசியல் ரீதியான தொடர்பு பற்றி விசாரணை என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கிழக்கு மாகாண செய்திகளுக்குள் மூதூர் மத்திய கல்லூரியில் தீ விபத்து, கற்றல் உப உபகரணங்கள் எரிந்து நாசம் என்று அந்த எரிந்து நாசமாகி இருக்கக்கூடிய அந்த பாடசாலையின் ஒரு பகுதியினுடைய புகைப்படம் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த செய்திகளுக்குள் இலங்கையர் தினம் நிகழ்விற்கு கருத்துக்கள் பெற்றுக்கொள்ளல் என்ற தலைப்பில் ஒரு செய்தி. இரு மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து, திருகோணமலை கிண்ணியா போலீஸ் பிரிவிற்குட்பட்ட முனைச்சேனை பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றதாக இந்த செய்தி காணப்படுகிறது. ஹோட்டல்கள் கடைகள் மீது கச்சனில் திடீர் சோதனை என்ற செய்தி. நுவரெலியா மாவட்டம் ஹட்டன் பகுதியில் உள்ள ஹோட்டல்கள் மற்றும் சில்லறை கடைகள் பொது சுகாதார பரிசோதகர்களால் நேற்று முன்தினம் திடீர் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. சுகாதாரமற்ற முறையில் முறையான நடைமுறைகள் இல்லாமல் நடாத்தப்படும் பல ஹோட்டல்கள் கடைகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் இம்மாதம் பன்னிரெண்டாம் தேதி வழக்கு தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவும் பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவித்திருந்தனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது.
கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியாக ஆசிரியரின் சடலம் மீட்பு. நுவரெலியா வெளிமடை போம்புரு எல்ல நீர்வீழ்ச்சியில் நீராடி கொண்டிருந்த நிலையில் காணாமல் போன ஆசிரியர் ஒருவர் நேற்று முன்தினம் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியாக கடைத்தொகுதியில் தீப்பரவல். கண்டி மடவளை நகரத்தில் கடைத்தொகுதி ஒன்று தீப்பற்றி இரண்டு கடைகள் முற்றாக பாதிக்கப்பட்டதுடன் மூன்று கடைகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் ஜெனீவாவில் படையினரை காட்டிக் கொடுப்பதற்கு சதி சொல்கிறார் எல் ஏ குணவன்ச தேரர் என்ற செய்தியும், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் அடுத்த துணைவேந்தருக்கு விண்ணப்பம் கோரல். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் அடுத்த துணைவேந்தர் பதவிக்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. தற்போதைய துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜாவின் பதவிக்காலம் அடுத்த வருடம் மார்ச் மாதம் நிறைவு பெற உள்ள நிலையில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் துணைவேந்தர் பதவிக்கான சுற்றறிக்கையின்படி பேரவையின் செயலாளரான பதிவாளரால் பகிரங்க விளம்பரம் மூலம் இதற்கான விண்ணப்பம் கோரப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் விண்ணப்பதாரி இலங்கை பிரஜையாகவும் அறுபத்தி மூன்று வயதிற்குட்பட்டவராகவும் இருக்க வேண்டும். பதவிக்கு நியமனம் செய்யப்படும் விண்ணப்பதாரி நியமனம் பெற்ற தினத்திலிருந்து மூன்று வருடங்கள் அல்லது அவர் தனது அறுபத்தி ஐந்து வயதை பூர்த்தி செய்யும் நாள் வரை இவ்வ இவ்விரண்டில் எது முன்வருகின்றதோ அது நாள் வரை அவர் பதவி வகிப்பார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகளுக்குள் நிலுவையில் உள்ள சகல வழக்குகளும் டிசம்பருக்குள் தீர்க்கப்படும் நீதி சேவைகள் ஆணைக்குழு உத்தரவு. நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ள அனைத்து வழக்குகளையும் டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதிக்குள் தீர்க்க வேண்டும் என நீதி சேவைகள் ஆணைக்குழு உத்தரவிட்டுள்ளது என்ற செய்தியும், கைதாவதை தடுக்க கோரி உதய கம்மன்பில மனு தாக்கல் என்ற ஒரு செய்தி. தரம் ஐந்து புலமை பரிசில் பெறுபேறு இந்த வாரம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் இந்த வாரத்திற்குள் வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைகள் திணைக்களம் இந்த அறிவித்தலை வழங்கியுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. வசந்த ஹரண்ணகொட எழுதிய புத்தகத்திற்கு பிரிட்டனில் தடை என்ற ஒரு செய்தி. முன்னாள் கடற்படை தளபதி வசந்த ஹரண்ணகொட எழுதிய சுயசரிதை புத்தகம் பிரித்தானியாவில் அமேசான் விற்பனை பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான திட்டம் எனும் அமைப்பின் கோரிக்கைக்கு அமைய எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹரண்ணகொடவின் புத்தக விற்பனை பிரித்தானியா தடை சட்டங்களை மீறும் எனவும் தடைக்குட்பட்ட ஒருவருக்கு காப்புரிமை உள்ளிட்ட வளங்களை வழங்குவது குற்றமாகவும் கருதப்படும் எனவும் சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான திட்டம் அமேசானுக்கு தெரிவித்துள்ளது. பிரித்தானிய சட்டத்தின்படி இத்தகைய மீறலுக்காக ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம். அமேசான் பிரிட்டன் கிளை சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான திட்டத்தின் கோரிக்கைக்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்துள்ளதாக அந்த அமைப்பு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து ஐந்து முதல் இரண்டாயிரத்து ஒன்பது வரை உள்நாட்டு போரின் இறுதிக்கட்டத்தில் கடற்படை தளபதியாக பணியாற்றிய ஹரண்ணகொட மீது நீதிக்கு புறம்பான கொலைகள் மற்றும் மனித உரிமைகள் மீதல் மீறல்கள் செய்ததான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
அதற்கமைய கடந்த மார்ச் மாதம் பிரித்தானிய அரசு வசந்த ஹரண்ணகொட உட்பட ஐவருக்கு எதிரான தடை விதித்திருந்தது என்று அவருடைய புகைப்படம் தாங்கியவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. சாட்சியாளரை மிரட்டிய ராணுவ அதிகாரி கைது என்ற செய்தியும், ஆசிய அபிவிருத்தி வங்கி இலங்கைக்கு நூற்றி ஆறு தசம் ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இத்தாலி பிரதி அமைச்சர் இன்று இலங்கை வருகிறார் என்ற செய்தி இன்று புலந்திருக்கக்கூடிய ஈழநாட்டு பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, காணாமல் போனவர்களுக்கு நடந்தது என்ன, உண்மையை கண்டறிய அரசு உறுதி பூண்டுள்ளது, புதுக்குடியிருப்பில் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. காணாமல் போனவர்களுக்கு என்ன நடந்தது என்ற உண்மையை கண்டறிவதில் அரசாங்கம் அக்கறை கொண்டுள்ளது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். உலக தெங்கு தினத்தை முன்னிட்டு புதுக்குடியிருப்பு நகரில் நேற்று காலை நடைபெற்ற நாடே சுபீட்சமாக்கும் விருட்சம் கற்பகத்தரு வளம் என்ற துணைப்பொருளின் கீழ் நடைபெற்ற வடக்கு தெங்கு முக்கோண துவக்க விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து ஒரு அடியை முன்னால் வைத்து அந்த மக்களை வெற்றியின் பக்கம் அழைத்து செல்லவிருக்கிறேன். வடக்கிற்கு புதிய பொருளாதார வாய்ப்புகளை உருவாக்கவும் எதிர்காலத்தில் தொழில்துறை வலயங்கள் உட்பட பல அபிவிருத்தி திட்டங்களை எதிர்காலத்தில் செயற்படுத்துவேன். வடக்கு மக்களின் காணி உரிமைகள், மொழி மற்றும் கலாச்சார உரிமைகளை பாதுகாப்பதற்கும் காணாமல் போனவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை அறியும் உரிமையை பாதுகாப்பதற்காக அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது என்றும் ஜனாதிபதி கூறியிருக்கிறார். நாட்டில் தேசிய ஒற்றுமையை உருவாக்குவதே அரசாங்கத்தின் நோக்கம் என்றும் தேவையான முடிவுகள் தயக்கமின்றி எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார் என்ற செய்தி தலைப்பு செய்தியாக இருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் வட்டுவாகல் பாலத்தில் பாலத்தின் நிர்மாண பணிகள் ஜனாதிபதியால் ஆரம்பித்து வைப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும், இனப்பிரச்சனையை தீர்க்க எந்த எல்லைக்கும் செல்வோம் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. நாட்டில் காணப்படுகின்ற இனப்பிரச்சனையை தீர்க்க நாம் எந்த எல்லைக்கும் செல்வோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று புதுக்குடியிருப்பில் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. செம்மணியில் மேலும் நான்கு எலும்புக்கூடுகள் நேற்றைய தினத்திலே அடையாளம் என்ற செய்தி. அதே போல செம்மணி மனித புதைகுழியில் சிறிய பெரிய மனித எச்சங்கள் அருகருகே அடையாளம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும் காணப்படுகிறது. இனவாத அரசியலுக்கு நாட்டில் இடமில்லை ஜனாதிபதி அனுரகுமார தெரிவிப்பு என்ற கட்டமிடப்பட்ட செய்தி. ஐநா அமர்வில் பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பில் அதிக கவனம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் பதினாறாவது அமர்வில் சமர்ப்பிக்கப்பட உள்ள இலங்கை தொடர்பிலான உரிமைகள் உயர்ஸ்தானிகரின் அறிக்கையில் இலங்கையின் பயங்கரவாத தடை சட்டம் குறித்து கவலைகள் மற்றும் பரிந்துரைகள் முன்வைக்கப்பட உள்ளன. இலங்கை அரசாங்கம் இச்சட்டத்தை ரத்து செய்வதாக உறுதியளித்த போதிலும் இதன் கீழ் தனிநபர்களை கைது செய்து நீண்ட காலமாக தடுத்து வைப்பது தொடர்கிறது என அந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பயன்பாட்டை உறுதியாக உடனடியாக நிறுத்தி அதை ரத்து செய்யவோ அல்லது சர்வதேச மனித உரிமைகள் சட்டத்திற்கு இணங்க புதிய வரைவு சட்டத்தை அறிமுகப்படுத்தவோ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உயர்ஸ்தானிகர் பரிந்துரைத்திருக்கிறார். மேலும் இந்த சட்டத்தின் கீழ் நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து சந்தேக நபர்களையும் விடுவிக்கவும் அவர் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இலங்கையின் கருத்து சுதந்திரம், அமைதியான ஒன்று கூடல் மற்றும் பேச்சு சுதந்திரத்தை தேவையற்ற முறையில் கட்டுப்படுத்தும் சட்டங்களை ரத்து செய்யவோ அல்லது திருத்தவோ உயர்ஸ்தானிகர் பரிந்துரைத்திருக்கிறார். மனித உரிமைகள் பேரவையின் பதினாறாவது அமர்வும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் எட்டாம் தேதி முதல் அக்டோபர் மூன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இவ்வமர்வில் பங்கேற்கவிருக்கிறார் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் வேலைவாய்ப்பு மோசடிகள் அவதானத்துடன் இருக்குமாறு எச்சரிக்கை. குறைந்தபட்ச வேலைக்கு அதிக சம்பளம் வழங்குவதாக உறுதியளிக்கும் வேலை மோசடிகள் குறித்து பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு இலங்கை கணனி அவசர தயார் நிலை குழு எச்சரித்திருக்கிறது. மோசடி செய்பவர்கள் போலியான விளம்பரங்கள், ஆன்லைன் விளம்பரங்கள் விளம்பரங்கள் மூலம் பொதுமக்களை குறிவைப்பது அதிகரித்து வருவதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இவர்கள் பெரும்பாலும் வேலைவாய்ப்பு என்ற பெயரில் பதிவு கட்டணம் அல்லது வைப்புத் தொகையை கோருகின்றனர். பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களின் மோசடி வலையில் விழுந்தவுடன் குறித்த பணத்தை இழக்க நேரிடும். தனிப்பட்ட தகவல்களை வெளிப்படுத்தும் அல்லது சில சந்தர்ப்பங்களில் மனித கடத்தலுக்கும் பலியாகும் அபாயம் உள்ளது என்றும் இலங்கை கணனி அவசர தயார் நிலை குழு எச்சரித்திருக்கிறது. வெளிநாட்டு வாய்ப்புகளுக்காக நிறுவன வலைத்தளங்கள் மற்றும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் உள்ளிட்ட அதிகாரப்பூர்வ வழிகள் மூலம் முதலாளிகளை சரிபார்க்குமாறு வேலை தேடுபவர்களை வலியுறுத்தி இருக்கிறது. முறையான வேலைகளுக்கு முன்கூட்டியே பணம் செலுத்துதல் அல்லது வைப்பு தொகையினை தேவையில்லை என்று நிறுவனம் வலியுறுத்தி இருக்கிறது. இதற்கிடையில் இதுபோன்ற மோசடிகளை அடையாளம் காண்பது மற்றும் ஆன்லைனில் பாதுகாப்பு இருப்பது குறித்து குடிமக்களுக்கும் கல்வி கற்பிப்பதற்கும் சமூக ஊடகத்தளங்களில் விழிப்புணர்வான பிரச்சாரத்தை அக்குழு தொடங்கி இருக்கிறது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளுக்குள் பெருமிதம் கொள்ளும் மன்னார் தேசிய உதைபந்தாட்ட அணியில் மன்னார் வீரர்கள் இருவர் தெரிவு. இலங்கை பதினாறு வயதுக்குட்பட்ட உதைபந்தாட்ட தேசிய அணியில் மாணவர்களை உள்வாங்குவதற்காக நடைபெற்ற தேர்வில் மன்னார் புனித சவேரியர் ஆண்கள் தேசிய பாடசாலையைச் சேர்ந்த இரு மாணவர்கள் தெரிவாகி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். மன்னார் புனித சவேரியர் ஆண்கள் கல்லூரியைச் சேர்ந்த மாணவர்களான செல்வன் கே ஹெஸ்டோன், செல்வன் என் ஜெனிஸ்டன் ஆகியோர் குறித்த தெரிவு போட்டியில் கலந்து கொண்டும் சிறப்பாக விளையாடி திறமையை வெளிப்படுத்தியதன் அடிப்படையில் தேசிய அணியில் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி அவர்களுக்கு நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். லீக்ஸ் கிண்ண இறுதிப் போட்டி மெஸ்ஸியின் அணி படுதோல்வி, போர்க்களமாக மாறிய மைதானம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. டி டுவெண்டி கிரிக்கெட்டில் அதிக விக்கெட்டுகள் ரஷீத் கான் வரலாற்று சாதனை, சொந்த சாதனையை முறியடித்த வீராங்கனை. இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சு மற்றும் விளையாட்டு அபிவிருத்தி திணைக்களம் இணைந்து ஏற்பாடு செய்துள்ள நாற்பத்தி ஒன்பதாவது தேசிய விளையாட்டுப் போட்டியில் வடமாகாணத்தை சேர்ந்த என் தக்ஷிதா தன்னுடைய சொந்த சாதனையை முறியடித்து புதிய சாதனையை படைத்திருக்கிறார். வடமாகாணத்தை சேர்ந்த என் தக்ஷிதா பெண்களுக்கான கோலூன்றி பாய்தல் போட்டியில் மூன்று தசம் ஐந்து மீட்டர் தூரம் தாண்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மூன்று தசம் ஐந்து ஒரு மீட்டர் தாண்டிய தனது சொந்த சாதனையை முறியடித்திருக்கிறார் என்று புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று. அவருக்கு நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் வடக்கில் ஐவர் நிர்வாக சேவை தரம் ஒன்றிற்கு பதவி உயர்வு என்று அவர்களுடைய புகைப்படம் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல மன்னியாகுளத்தில் பற்றி எறிந்த பனங்குடல். கிளிநொச்சி மாவட்டத்தின் கரைச்சி பிரதேச செயலகத்துக்குட்பட்ட வன்னேரிக்குளம் கிராமத்தின் மன்னியாகுளம் குடியேற்ற பிரதேசத்தில் உள்ள தனியார் காணியொன்றில் அத்துமீறி நுழைந்தவர்கள் அங்கிருந்த பனை மரங்களுக்கு தீ வைத்து அழித்திருக்கிறார்கள். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, மன்னியாங்குளத்தில் பெண்ணொருவருக்கு சொந்தமான இருபத்தி நான்கு ஏக்கர் வயலும் பனையும் சேர்ந்த காணிக்குள் அத்துமீறி நுழைந்தவர்கள் அங்கிருந்து நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த பனங்கூடலுக்கு தீ வைத்து அழித்ததுடன் சில பனை மரங்களை முற்றாக வெட்டியும் அழித்திருக்கிறார்கள். இது தொடர்பில் காணி உரிமையாளருக்கும் ஊர் மக்கள் வழங்கிய தகவலை அடுத்து பனை அபிவிருத்தி சபைக்கும் தெரியப்படுத்தப்பட்டது. ஆனாலும் அவர்கள் தங்களுக்கு இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க எந்த அதிகாரமும் இல்லை என கையை விரித்ததுடன் பிரதேச செயலகத்துக்கு அறிவிக்குமாறும் கூறியிருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்ப இந்த சம்பவம் தொடர்பில் காணி உரிமையாளரால் போலீஸ் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டும் இதுவரை போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. வடமாகாணத்தில் அழிந்து வரும் பனைமரங்களை பாதுகாக்க சம்பந்தப்பட்ட தரப்புகள் மௌனமாக இருப்பது தொடர்பில் அப்பகுதி பொதுமக்கள் விசனம் தெரிவித்திருக்கிறார்கள் என்றும் அந்த செய்தி காணப்படுகிறது. இலங்கையில் கரையொதுங்கும் இந்திய மருத்துவ கழிவுகள் எச்சரிக்கும் பேராசிரியர் விமலசூரிய. இலங்கை கடற்கரையில் அண்மை காலமாக இந்தியாவின் மருத்துவ கழிவுகள் அதிகமாக கரையொதுங்குவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் காலநிலை மற்றும் தகவமைப்பு தள ஆலோசகர் பேராசிரியர் டபிள்யூ யூ எம் விமலசூரிய தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. வெளிநாட்டு செய்திகளுக்குள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோரின் உயிரை பறித்த நிலச்சரிவு, சூடானில் பெரும் துயர், ஒரே கிராமத்தில் ஒருவர் மட்டும் உயிர் பிழைத்த அதிசயம் என்று அந்த நிலச்சரிவு தொடர்பான செய்தி. உக்ரைன் ரஷ்ய போருக்கு மேற்கத்திய நாடுகள் தான் காரணம், புடின் பகிரங்கம் என்ற செய்தியும், அமெரிக்க அழுத்தங்களுக்கு மத்தியில் ஜின்பிங் புடின் சந்திப்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இதுதான் வெளிநாட்டு செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் பளையில் விதை தென்னந்தோட்டத்தை ஆரம்பித்து வைத்தார் ஜனாதிபதி. கிளிநொச்சி மாவட்டத்தின் பளை பிரதேச செயலர் பிரிவின் தர்மகேணி பகுதியில் விதை தென்னந்தோட்டத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று செவ்வாய்க்கிழமை சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைத்தார். வடக்கு தென்னை முக்கோண வலயத்தின் மேம்பாட்டுக்காக தென்னை ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் சிலாபம் பெருந்தோட்ட நிறுவனம் ஆகியவற்றுடன் இணைந்து இதனை நிறுவியிருக்கின்றன. சர்வதேச தென்னை தினம் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் இரண்டாம் தேதி கொண்டாடப்படுகிற நிலையில் சர்வதேச தென்னை தின கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக நேற்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்றும் அந்த செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல வரலாற்று சிறப்புமிக்க கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோத்சவ பெருவிழா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியது என்று புகைப்படங்கள் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல வலம்புரியுடைய ஆசிரியர் தலையங்கமாக எம் தமிழ் அரசியல் எதை சாதிக்கும் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இனப்பிரச்சினைக்கான தீர்வை தருவாரா என்று யாரேனும் நம்மிடம் கேட்டால் அதற்கான பதில் இல்லை என்பதுதான். அப்படியானால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஆதரிக்க வேண்டிய தேவை என்ன என்ற கேள்வி இங்கு தானாக எழுகை பெறும். இங்குதான் ஒரு விடயத்தை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். அதாவது இந்த நாடு ஊழல் எனும் சாக்கடைக்குள் விழுந்து கிடக்கிறது. அதர்மத்துடன் கூடிய பணக்கார வர்க்கமும் சண்டித்தன சமூகமும் அப்பாவி மக்களுக்கு செய்கின்ற துரோகங்கள் கொஞ்சமல்ல. அதிலும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள் செய்த ஊழல் மோசடிகள், அவர்கள் இயக்கிய பாதாள உலக குழுக்கள், ஊர்தோறும் இயக்கி வந்த தாதாக்கள் மற்றும் எங்கள் மண்ணில் இருக்கக்கூடிய சண்டித்தன குழுக்கள் மீட்டர் வட்டிக்கு கடன் கொடுத்து அப்பாவி மக்களை அடிமைகளாக்கி வைத்திருக்கின்ற தரப்புகள் இதைவிட அடாவடித்தனம், ஏமாற்று வேலைகள், போதை வஸ்து வியாபாரம் என ஏகப்பட்ட கொடுமைகளுக்கும் அநியாயங்களுக்கும் அகப்பட்டுள்ள அப்பாவி பொதுமக்கள் எதுவும் செய்ய முடியாமல் அல்லாடுகின்றனர். இது மட்டும் தான் என்றால் இல்லை. அரச நிர்வாகத்தில் இடம்பெறும் ஊழல்கள், ஏழை மக்களுக்கு சேவை வழங்க மறுக்கின்ற அரச உத்தியோகத்தர்கள், லஞ்சம் வாங்குவதை இலக்காக கொண்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள், ஏழை மக்களுக்கு கிடைக்க வேண்டிய கொடுப்பனவுகளை வழங்க மறுக்கின்ற அரசு சேவையாளர்கள், இன்னும் தங்களின் அதிகாரங்களை பயன்படுத்தி நடாத்தப்படுகின்ற பாலியல் துன்புறுத்தல்களுக்கு என தினசரி நடந்து வருகின்ற அக்கிரமங்களுக்கு முடிவு கட்டியே ஆக வேண்டும். அந்த அக்கிரமக்காரர்கள் தண்டிக்கப்படும் போது அல்லது தண்டனை கிடைக்கும் போது கிடைக்கும் என்று உணரும் போது அவர்களை தாமாக திருந்தும் அல்லது நாட்டில் நற்பிரஜைகளாக மாறுகின்ற எண்ணிக்கை அதிகரிக்கும். இவ்வாறு நற்பிரஜைகள் பெருகும் போது சரத் வீரசேகர, உதயகம்மன்பில, விமல் வீரவன்ச போன்ற இனவாதிகளின் நோக்கமும் அவர்களின் பிரச்சாரமும் தவிடுபொடியாகிவிடும். ஆக ஊழல் ஒழிப்பு, தூய்மையான அரச சேவை, இனமதம் சார்ந்த துவேஷங்களை அறவே இல்லாது செய்தல், அரசியலமைப்பின் பின் ஊடாக அனைவருக்கும் சம உரிமை என்ற உயரிய சிந்தனைகளை செயற்படுத்த துடிக்கின்ற ஒரு நாட்டின் ஜனாதிபதிக்கு உதவுவதும் அந்த ஆட்சித் தலைவனை வலுப்படுத்துவதும் கட்டாயமானது. அந்த அடிப்படையில் நேற்று முன்தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்து நல்ல திட்டங்களை ஆரம்பித்து வைத்த போது எங்கள் தமிழ் தேசிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த இடத்தில் பிரசன்னமாகி இருந்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் யாரேனும் அங்கு வருகை தரவில்லை எனும் போது நம் தமிழ் அரசியல் எதைத்தான் சாதிக்கப் போகிறது என்ற கேள்வி எழுவது நியாயமாகிறது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. அதேபோல புலம்பெயர் தமிழர்களின் அழுத்தத்திற்கு அனுர அரசு அடிபணிந்து வருகின்றது நாமல் எம்பி குற்றச்சாட்டு என்ற செய்தியும், சிறைச்சாலை துறையில் ஐநூற்றி ஐம்பத்தி நாலு அதிகாரிகளை நியமிக்க அரசு ஒப்புதல் என்ற செய்தியும், லிட்ரோ எரிவாயு விலையில் மாற்றமில்லை என்ற செய்தி, தெல்லியூரில் நாளை தேர் முதலுதவி சேவைகள் தயார் நிலையில் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இறுதிப்பக்க செய்திகளுக்குள் மாறு வேடமிட்டு படுகொலை செய்யும் முயற்சி, ஹெரக்கட்டா என்று அழைக்கப்படும் நடுன் சிந்தகவை பத்திரிகையாளர் மாறுவேடமிட்டு படுகொலை செய்ய முயற்சித்த பெக்கோ சமனின் அடியாள் ஒருவரை மகரகம போலீசார் கைது செய்திருக்கிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இதுதான் வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக மீண்டும் போர் ஏற்பட இடமளிக்க மாட்டேன், வட்டுவாக்கலில் வைத்து ஜனாதிபதி வாக்குறுதி என்ற செய்தி உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் வட்டுவாக்கல் பால பணிகள் ஆரம்பித்து வைத்தார் அனுர என்ற செய்தியும், வடமாகாணத்தில் முதலாவது விதை தேங்காய் அலகு பளையில் நேற்று திறப்பு என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. செம்மணி புதைகுழியில் நான்கு என்பு தொகுதிகள் நேற்று அடையாளம் என்ற ஒரு செய்தி. போர் முடிவுக்கு வந்ததால் தான் கச்சதீவுக்கு செல்கிறார் அனுர, படையினருக்காக குரல் கொடுப்பது அவசியம், நாமல் ராஜபக்ஷ எம்பி தெரிவிப்பு என்ற செய்தியும், இனப்படுகொலைக்கு நீதி கோரி பளையில் பளையில் கையெழுத்து போர் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், சம்பூர் மனித புதைகுழி பட்ஜெட் அனுமதிக்கப்படாததால் பணிகள் ஆரம்பிப்பதில் இழுபறி என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது.
அதனைத் தொடர்ந்து செம்மணி வழக்கை சிறப்பாக கையாண்ட நீதவான் ஏ ஏ ஆனந்த ராஜாவிற்கு பதவி உயர்வுடன் இடம் மாற்றம் என்ற தலைப்பில் ஒரு செய்தி. அரியாலை செம்மணி புதைகுழி வழக்கை மிகச்சிறப்பான முறையில் கையாண்டு வந்த யாழ்ப்பாணம் மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஏ ஆனந்த ராஜாவிற்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக சில நீதிபதிகள் பதவி உயர்வு செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவராகவே நீதிபதி ஆனந்த ராஜாவிற்கும் பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. பதவி உயர்வுக்கான அனுபவத்தையும் தகுதியையும் நீதிபதி ஏ ஏ ஆனந்தராஜா நீண்ட காலத்துக்கு முன்னரே பெற்றிருந்தார் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதனைத் தொடர்ந்து உதயன் பத்திரிகையில் முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்து பகுதியில் சீப்பை ஒழிச்சால் கல்யாணம் நின்றுடும் என்ற கதையா ஆழமாத்தி விஷயத்தை அமர்த்தலாம் என்று நினைக்கணுமோ என்று அவருடைய கருத்து இருக்கிறது. குறிப்பாக இது செம்மணி வழக்கை கையாண்டிருக்கக்கூடிய ஆனந்தராஜா அவர்கள், நீதவான் ஆனந்தராஜா அவர்களுடைய பதவி பதவி உயர்வும் இடமாற்றம் தொடர்பாகத்தான் அவருடைய கருத்தும் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து உதயன் பத்திரிகையின் உட்பக்க செய்திகளுக்குள் உளவு தகவல் அடிப்படையில் வழக்கில் காணிகள் விடுவிப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவிப்பு என்ற ஒரு செய்தியும், ஊழல் குற்றச்சாட்டு ஏழு மாதங்களில் நாற்பத்தி ஒன்பது பேர் கைது என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. சுற்றுலாவிகளின் வரவு அதிகரிப்பு என்ற தலைப்பில் தரவுகளுடன் கூடியவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த செய்திகளுக்குள் மஹிந்த ராஜபக்ஷவிற்கு நானூறு ஆண்டுகள் சிறை வலியுறுத்துகிறார் பொன்சேகா. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை நானூறு ஆண்டுகள் சிறையில் அடைக்க வேண்டும் என்று முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார் என்ற செய்தி நாங்கள் ஏற்கனவே விரிவாக பார்த்த ஒரு செய்தி. புலிப்புராணத்தை மீள கையில் எடுத்த நாமல். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு இன்னமும் கருத்தியல் ரீதியில் தோற்கடிக்கப்படவில்லை. விடுதலை புலிகளுக்காக சர்வதேசத்தில் நினைவகம் அமைக்கப்படுகின்றது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் பயங்கரவாதத்தை ஒழித்த படையினர் மீண்டும் வேட்டையாடப்படுகின்றனர். புலிகள் அமைப்பு கட்டமைப்பு ரீதியாக தோற்கடிக்கப்பட்டாலும் அதன் பிரிவினைவாத கருத்தியல் இன்னமும் ஒழிக்கப்படவில்லை. விடுதலை புலிகளுக்கு சர்வதேசத்தில் நினைவகம் அமைக்கப்படுகின்றது. ஆனால் படையினருக்கு அமைத்தால் அதை இனவாதமாக காட்ட முயல்கின்றது. முன்னாள் கடற் கடற்படை தளபதி ஒருவர் சிறை வைக்கப்பட்டுள்ளார். அடையாள அணிவகுப்பில் புலி உறுப்பினர் ஒருவரே சாட்சி அளித்துள்ளார். இவ்வாறான நிலைமை வரும் என்று அந்த கடற்படை தளபதி நினைத்தும் பார்த்திருக்க மாட்டார். எமது நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்த படையினரை நாம் காக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்தார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இன்று உதயன் பத்திரிகையில் புதன் பொய்கை இணைக்கப்பட்டிருக்கிறது. அது சமூகம் சார்ந்தும் அரசியல், உள்நாட்டு அரசியல், உலக அரசியல் சார்ந்த கட்டுரைகளும் இந்த புதன் பொய்கையில் காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உல உலக செய்திகள் பக்கத்தில் நள்ளிரவு அதிர்ந்தது ஆப்கான், ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் மரணம், நான்காயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் காயம் என்ற செய்தியும், ஏஐ செயலியால் விபரீதம், தாயை கொலை செய்து தன்னுயிரை மாய்த்த நபர் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், இந்தியர்களுக்கு எதிர்ப்பு ஆசிய அரசு கண்டனம் என்ற செய்தி, இந்திய பயணத்தை ரத்து செய்த ட்ரம்ப் என்ற செய்திகள் உலக செய்திகள் பக்கத்தில் காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த இறுதிப்பக்க செய்திகளுக்குள் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம், தேசிய மக்கள் சக்தி அரசிடம் வெளிப்படைத்தன்மை இல்லை, முன்னாள் அமைச்சர் விஜயதாச தெரிவிப்பு என்ற செய்தி இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் இன்று புலந்திருக்கக்கூடிய உதயன் பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாகவும் புலந்திருக்கக்கூடிய ஏனைய பத்திரிகைகள் இருக்கக்கூடிய செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் ஒரு சிறிய விளம்பர இடைவேளையை தொடர்ந்து சந்திக்கலாம்.